கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு குற்ற வழக்குகள் இருந்தும் அதை மறைத்து தவறான தகவல்களை வேட்புமனு தாக்கல் செய்து முறைகேடாக மணவாளக்குறிச்சி தேர்வுநிலை பேரூராட்சி மன்ற தலைவர் பதவிக்கு வந்த திமுகவை சேர்ந்த வி. குட்டிராஜன் மீது திமுக பிரமுகரே சென்னை உயர்நீதிமன்றத்தில் கொடுத்த வழக்கின் அடிப்படையில் நீதிமன்றம் மாவட்ட ஆட்சியரிடம் விசாரணை நடத்த உத்தரவு பிறப்பித்துள்ளது. தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்தது உள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மணவாளக்குறிச்சி டிஎம்கே பேரூர் செயலாளராகவும் நாலாவது மணவாளக்குறிச்சியில் நாலாவது வார்டு கவுன்சிலராகவும் இருந்துட்டு இருக்கிறேன். இந்த நேரத்தில் வந்து பதிமூணாவது வார்டில் போட்டியிட்ட குட்ராஜன் என்பவர் வந்து நிறைய வழக்குகளை மறைச்சி போட்டியில் எலெக்ஷனில் ஜெயிச்சு இன்னைக்கு பிரசிடெண்ட்டாக இருந்துட்டு இருக்காரு. அப்போ அப்படி இருக்கவே ரெண்டு வருஷம் கழிச்சோடனே ஒரு கேஸில் வந்து தண்டனை ஆகுது. இருபத்தேழு மாதம் தண்டனையும் பத்தாயிரம் ரூபா அபராதமும் பதினொன்றாயிரம் ரூபா அபராதமும் வச்சிருக்காங்க. அப்படி இருந்த பிறகு அவன் என்ன நிலமையில அவன் பதவியில் நீட்டிக்கிறான்னு எங்களுக்கு எல்லாம் கேள்விக்குறியாக இருந்தது. அதை தாண்டி அவன்கிட்ட அவனை அவனை சார்ந்தவங்கள்ட்ட கேட்கும்போது அவன் அப்பீல் பண்ணியிருக்கிறான். அப்போ எந்த குற்றங்கள் செய்திருந்தாலும் சரி, எந்த தண்டனை பெற்றாலும் சரி, அரசியலமைப்பு சட்டங்களில் வந்து இது மாதிரி பதவியில் நீடிக்கலான்னு ஒன்று இருக்கா, இல்லை அவனுடைய ஆட்சி இது பிரஜோக அதாவது ஆட்சியை அவனுடைய ஆட்சியை வந்து து துஷ்பிரயோகம் பண்ணுறான்னு எனக்கு தெரியல. அதனால நான் என்ன செய்தேன்னு சொன்னால் கோர்ட்டை அணுகினேன். இவனுடைய இப்படியெல்லாம் இருக்குது, பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு இருக்குன்னு. அப்போ கோர்ட்டு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு தேர்தல் கமிஷன் வந்து கலெக்டர் தான் சொல்லிட்டு கலெக்டர் விசாரிக்கிறதுக்காக எங்களுக்கு ஒரு மனு அனுப்பியிருந்தாங்க. கலெக்டர் என்னை விசாரிச்சிருக்கிறாங்க. நல்லபடியாக தீர்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதையும் தாண்டி இல்லை அவன் ஒரு சில பேப்பர்களை அமைச்சு நான் எனக்கு எந்த என்னுடைய கேஸுகள் எல்லாம் நான் க காமிச்சிருக்கிறேன், எனக்கு நான் அப்பீல் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி சமாளிக்கிறதாக ஒரு விஷயங்கள் இருந்துட்டு ஓடிட்டு இருக்குது. அந்த சமாளிப்பெல்லாம் அப்படி இருந்திருந்தாலும் இது மாதிரிப்பட்ட எவ்வளவுதான் குற்றங்கள் பெற்றிருந்தாலும் தண்டனைகளுக்குரிய ஆட்கள் ஆயிருந்தாலும் பதவியில் நீடிக்க முடியுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. அப்படி நீடிக்க முடியலைன்னு சொல்லினா அதுக்கு கலெக்டர் நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா நான் இதுக்கு மேல்முறையீடு செய்து அதனுடைய ஒரு நல்ல ஒரு தீர்வை நான் காணலாம்னு நினச்சிருக்கிறேன்.
எதிர்பார்ட்டிக்கு பேர் அது என்ன பருப்பில் இருக்கு?
என்னங்க
எதிர்பார்ட்டிக்கு பேர்
சுப்ரீம் எதிர்பார்ட்டி பேர் குட்ராஜன்.
என்ன பொறுப்பு?
குட்ராஜன் பேரூர் செயலாளராக இருந்தார், பே பேரூராட்சி தலைவராக இருந்துட்டு இருக்காப்புல, மணவாளக்குறிச்சி பேரூர்.
எந்த பேர் வச்சு? சரி.